அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய உறுப்பினர்களுடைய மனதில் நிறைய கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா மைவி த்ரேட்ஸை பற்றி, மைவி த்ரேட்ஸ் ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் நிறைய நியூஸ் சேனல்லாம் வந்தது ஒரு பக்கம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நானும் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வீடியோ போடலை. அதனால் நிறைய மக்கள் ரெண்டுக்கும் தொடர்பு படுத்திட்டாங்க. டிவியில் வந்த நியூஸு இவரும் ரெகுலராக ஒரு வீடியோ போடுவார், இவரும் எந்த வீடியோவும் போடல. ஸோ டிவியில் அந்த யூடியூப்பில் வந்ததெல்லாம் உண்மை தானா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தேவையில்லாத தங்களுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டு நிறைய பதிலெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் ஏன் ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடல, உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல அப்படின்னு சொன்னால், என்னோடய ஃப்ரெண்டு அவங்க தம்பிக்கு கல்யாணம், அதனால் கொஞ்சம் அதில் என்னுடைய பங்களிப்பு இருந்ததுனால கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் பிஸியாக இருந்துட்டேன். நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணியிருப்பீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருக்கீங்க, யூடியூப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் ஃபோனுக்கெல்லாம் என்னால் ரிப்ளை பண்ணவே முடியல கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக. ஸோ அதனால் என்னுடைய வருத்தத்தை உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெகுலராக ஒரு வீடியோ போட்டலாம். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்டாலும் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். நாலஞ்சு நாளாக இதன் காரணமாக தான் போடலை. மற்றபடி சேனலில் வந்த ஒரு செய்தியோ அல்லது யூடியூப்பில் வந்த செய்தியோ உண்மை அல்ல அப்படின்றத நான் இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நிறைய நபர்கள் டெய்லி எனக்கு அனுப்புகிற மெசேஜ் ஒரு சில யூடியூப் வந்து ஒரு தவறான கருத்து கணிப்போட மைவி த்ரேட்ஸ் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது எந்த யூடியூப் சேனல் அப்படின்னு பேர் சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கும் போது பேர் சொல்லலாம், தப்பு இல்லை. ஏன்னா நாம் பயணம் செஞ்சு இருக்கிற ஒரு நல்ல நிறுவனம் எல்லாத்துக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை குறை சொல்லக்கூடியவரே மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நல்ல நிறுவனத்தில் நாம் பயணம் செய்யும் பொழுது நம்ம நிறுவனத்தை நாம் நல்ல நிறுவனம் சொல்கிறது தப்பு இல்லை. அதே மாதிரி அந்த யூடியூப் சேனல் பேரை சொல்கிறதுலேயும் தப்பு இல்லை. கௌதம் மணி அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலை இன்றைக்கி ஒரு ஐம்பது அறுபது பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அவருடைய சப்ஸ்கிரைபரை எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஒரு வருஷமாக அவர் வீடியோ போட்டுட்ருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வருஷத்தில் அவருடைய சேனலுடைய குரோத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தேழு பேர். மக்களுக்கு நாம் வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்குற மாதிரி ஒரு செய்தி தான் போடணும். தப்பான செய்தியும் போடலாம். நாம் வேலை செய்யக்கூடிய அல்லது ஒரு தவறான நிறுவனம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை பற்றி தவறான கண்டிப்பாக போடலாம். அதுக்கு நூறு சதவீதம் எல்லாத்துக்கும் சுதந்திரம் உண்டு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு மாதமாக எல்லா மக்களுக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துருக்கிற ஒரு நிறுவனத்தை வந்து ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவர் அந்த யூடியூப்பில் சொல்லியிருக்காரு. நிறைய நமது you three உறுப்பினர்கள் அதுக்கு கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்கீங்க. ஸோ அவருக்கு நிறுவனத்தை பற்றியும் நிறுவனத்தினுடைய திட்டங்களை பற்றியும் முழுமையாக தெரியல. ஏன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி அறுபது ரூபா கட்ட வேண்டிய பிஎம் பின்னுக்கு முந்நூறுரூவா கட்டினாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு வீடியோவுக்கு அஞ்சு ரூபா, நீங்கள் எத்தனை வீடியோலாம் தொடர்ந்து பார்க்குறீங்களோ அத்தனை அஞ்சு ரூபாய் ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு ஆளை சேர்த்து விட்டால் உங்களுக்கு ஒரு ஆளுக்கும் பத்து பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா, அது நம்ம ஒரு ஆளை பண்ணால் ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் அப்படின்னு கூட சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவருக்கு நிறுவனத்தை பற்றியே ஒரு புரிதலும் இல்லை, திட்டங்கள் பற்றிய ஒரு தெரிவுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த நபர் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் எப்படி உண்மை அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எனக்கு மைவி த்ரேட்ஸ் பணம் கொடுக்கல, ஏமாத்திருச்சு, ஃப்ராடு பண்ணிருச்சு அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா நீங்கள் நம்பலாம். சொல்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. நான் இந்த இடத்துல ஒரு கொஷின் வைக்கிறேன். நீங்கள் மைவி த்ரேட்ஸ் உறுப்பினராக இருந்தீங்கன்னா எனக்கு அமௌண்ட்டு வரல அப்படின்னு வித்து ப்ரூஃபோடு நீங்கள் அனுப்புங்க. அதுக்குண்டான ரிசல்ட்டு என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு கேட்டு ஒன் ஆர் டூ டேஸில் சொல்லுவேன். ப்ரூஃப் வேணும். நான் இத்தனாந்தேதி வித்ரா போட்டேன் சார், எனக்கு இத்தனாந்தேதி வரல சார், நான் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு செக் பண்ணேன் சார், எனக்கு க்ரீன் கலர் சிக்னல் வந்திருக்கு, ஆனால் அமௌண்ட் வரல அப்படின்ற பீப்புள் யாராச்சும் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயிலை எடுத்து அனுப்புங்க. அதுக்குண்டான பதிலை கட்டாயம் நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். நிறைய நபர்கள் அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ் கோடு, பேர் இதெல்லாம் தப்பாக கொடுத்துட்டு எனக்கு வரல வரலன்னா அதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லவே முடியாது. உங்கள் சைடு நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சரியாக செஞ்சு உங்களுக்கு வரலன்னா சொல்லுங்கள், அதுக்கு நான் கண்டிப்பாக நிறுவனத்துக்கிட்ட கேட்டு பதில் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் யாரோ ஒருத்தர் நிறுவனத்தை பற்றி தெரியாத சொல்லக்கூடிய கருத்தில் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் நம்மளால் செய்யவே முடியாது. இன்னும் சில யூடியூப்லாம் சொல்கிறாங்க, என்னைக்கா ஒரு நாளைக்கு மூடிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்டுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? இப்போ ஒரு மேம்பாலமே கட்டுறாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதில் நாம் என்னைக்காச்சும் உளுந்துரும் உளுந்துரும் அப்படின்னு நம்ம பயணம் செய்வோமா? கிடையாது. அதுக்கு ஒரு நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் அப்படின்னு ஒரு காலக்கெடு இருக்கும். அது முடிஞ்சால் அதை டெமாலைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கட்டலாம், அல்லது அதே கூட ரீஒர்க்கு கூட பண்ணலாம். நிறைய ரயில்வே பாலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரீஒர்க்கு பண்ணாங்க. அதனுடைய ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை மறுபடியும் புதுப்பிச்சு ஏதாச்சும் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு சுவர் கிவர் கட்டி சரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாமளும் அந்த மாதிரி தானே, நமக்கும் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் எண்பது தொண்ணூறு அப்படின்னு போயிட்டுருப்போம். அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால் இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினச்சி கண்டிப்பாக இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற சூழலை வாங்க முடியாது. இப்போ இருக்கிற லைவில் என்ன நம்மளுக்கு போயிட்டுருக்குது அதை பற்றி தான் நம்ம சிந்திச்சு வாழணுமே தவிர இறந்த காலமும் நம்மளுக்கு கையில் கிடையாது, நாளைக்கு அந்த காலம் நம்மளுக்கு கையில் கிடைக்குமா அப்படின்றதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னைக்காச்சும் மூடிடுவாங்க என்னைக்காச்சும் மூடிடுவாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த வேலையை தான் செய்கிறது? குறை சொல்லக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து யூடியூப் சேனலில் அவருக்கு சப்ஸ்கிரைபர் வரட்டும்னு சொல்லலாம், இல்லைனாக்களா நம்ம சேனல் கொஞ்சம் பெருசாக வளரட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் சொல்லட்டும், தப்பு இல்லை. நிறுவனத்தினுடைய உண்மையான செயல் திட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லட்டும். நிறுவனத்தினுடைய செயல் திட்டத்தையே அவர் தப்பு தப்பாக சொல்லும்போது அதுவே ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் தானே. அவர் எல்லா திட்டத்தையும் கரெக்டாக சொல்லியிருந்தேன்னா அவர் ஏதோ ஒரு பிளானில் இருக்கார். ஸோ அவர் ஏதாச்சும் நிறுவனத்திலேருந்து நஷ்டம் அடைஞ்சிருந்தாருன்னா அதுக்குண்டான ப்ரூஃபை சொன்னார்னா நம்பலாம். ஆமாம், அவர் சொல்கிறது உண்மை தான், ஸ்கேமு, நிறுவனம் ஏமாத்திச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவரே நிறுவனத்தில் இல்லை. அவர் இந்த மாதிரி தவறான சில கருத்துக்களை நல்ல நிறுவனத்து மேலே சொல்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேப்பர் ஆகட்டும் அல்லது ஒரு டிவி சேனல் ஆகட்டும், அதுக்குரிய வருமானம் எங்கேருந்து கிடைக்கிது? ஒரு விளம்பரம் தான். விளம்பரம் வந்தால் தான் ஒரு டிவி சேனலுக்கு ஒரு இன்கம் கிடைக்கிது. அவங்க டிஆர்பியோட ரேட்டு அதிகமாகுது. இப்போ யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வர மாதிரி டிவியில் டிஆர்பி ரேட்டு அதிகம்னா தான் அவங்களுக்கு இன்கம் கிடைக்கிது. சரிங்களா? விளம்பரத்தை மட்டுமே வருமானம் வச்சுருக்கக்கூடிய ஒரு டிவி நிறுவனம் நம்ம சேனலில் பற்றி ஏன் தவறான ஒரு கருத்தை போடுறாங்க மைவி த்ரெட்ஸை பற்றி அப்படின்னு சொன்னால், நாளைக்கு வந்து இப்போ டிவியில் ஒரு கமல் ஆகட்டும் ஒரு ரஜினி சார் ஆகட்டும் ஒரு விளம்பரம் நடித்து கொடுத்தாங்கன்னா ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி, பத்து கோடி வரைக்கும் விளம்பரதாரர் அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு செலிப்ரிட்டி வந்து விளம்பரப்படுத்தாங்கன்னா அந்த பொருளை மக்கள் வாங்குவாங்க. ஸோ அவங்க அவங்க இந்த செலிப்ரிட்டிக்கு கொடுக்குற பணத்தை விட நிறைய அவங்க வருமானம் வாங்க முடியும் பொருட்களை விற்கிறதுனால. நமது நிறுவனம் அவங்களுக்கு ஒரு கோடி பத்து கோடி கொடுக்குறது என்கிட்ட அதில் கம்மியான அமௌண்ட்டை கொடுங்க, நான் வந்து மக்களுக்கு நூறு சதவீதம் உங்களோட விளம்பரத்தை கொண்டு போய் சேர்த்துறேன் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கும் பொழுது அங்கே வந்து டிவி சேனலினுடைய வருமானம் பாதிக்கப்படுது. அதே மாதிரி ஒரு செய்தித்தாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கங்கே நடக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பேப்பரில் போட்டால் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இப்போ ஒரு போத்தீஸ் நிறுவனம் ஆஃபராக பேப்பரில் போட்டால் போய் மக்கள் வாங்குவாங்கன்னு பேப்பர்காரனுக்கு அந்த போத்தீஸ் ஒரு அமௌண்ட் கொடுக்குறான். ஸோ அதை ஏன் நீங்கள் போய் அவங்களுக்கு கொடுக்குறீங்க, என்கிட்ட கொடுங்க, வாங்குற மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னு நம்ம நிறுவனம் அங்கே போகும்போது ஒரு பேப்பரினுடைய இன்கம் பாதிக்கப்படுது. ஸோ இப்படியெல்லாம் ஒரு கருத்தை வந்து மைவி த்ரெட்ஸ் மேலே தவறான கருத்தை சொன்னோம்னா மக்கள் ஜாயின் பண்ணுறது குறையும். ஸோ அவங்க டிவி பார்க்குறவங்க பேப்பர் வாங்குறவங்க ரெகுலராக இருப்பாங்க. எல்லாரும் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா நம்மளுடைய வருமானம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருமானத்துக்கு உண்டான வேலையை செய்கிறாங்க. மைவி த்ரெட்ஸ் நிறுவனம் அவங்க வருமானத்துக்கு உண்டான வேலையை செய்கிறாங்க. உறுப்பினர்களாகிய நாம் மைவி த்ரெட்ஸை நமது வருமானத்துக்கு உண்டான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே காசை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இன்றைய காலகட்டத்தில் அவங்கவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் டிவியில் போடக்கூடிய விளம்பரத்தை நூறு சதவீதம் பார்ப்பாங்களான்னு கிடையாது. ஆனால் மைவி த்ரெட்ஸ் அப்ளிகேஷனில் போடக்கூடிய விளம்பரத்தை கட்டாயம் பார்த்தே ஆகணும். பார்த்தா தான் உங்களுக்கு விளம்பரம் வரும், கேப்சா வரும், அமௌண்ட் வரும். அதை சேர்த்தனா தான் மாதம் ஒருக்க நம்ம வித்ட்ரா போட முடியும். இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது வளரும் நிறுவனத்து மேலே இந்த மாதிரியான கொஸ்டின் வர்றதெல்லாம் சகஜம்தான். அதை நினச்சி யாரும் வருத்தப்பட தேவையில்லை. லைஃப் டைம் மெம்பர்ஷிப் அப்படின்னு தான் வந்திருக்கும். அது வந்து ஒரு நூறு வருஷம் இருக்குமா சார், இரநூறு வருஷம் இருக்குமா சார், நாம் இங்கே யாரும் ஜாதகமெல்லாம் பார்க்கல. நல்லா ரன் ஆகிட்டு இருக்குது, கான்செப்ட் நல்லா இருக்குது. ஒரு பொருட்களை விற்கிறது மூலிமா அவங்களுக்கு இன்கம் வருது, நமக்கு கொடுக்குறாங்க. இது ரெகுலராக எல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் தானே. நாமளே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா காலத்தில் செட்டியார் கடையில் ஒரு பொருள் வாங்கியிருப்போம், நம்ம அப்பா காலத்தில் வாங்குவோம், நம்மளும் வாங்குவோம், நம்ம பசங்களும் வாங்குவாங்க. ஸோ அந்த கடை ஒரு ஸ்டாண்டர்டான கடையாக இருக்குதுன்னு என்ன அர்த்தம்? நம்மளுடைய பொருள் அங்கே தேவையாக இருக்குது, நியாயமான விலையில் கொடுக்குறாங்க, தரமான பொருளாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் அதுக்கு ரெகுலராக மூணு தலைமுறை நாலு தலைமுறை ரன் ஆகிட்டு தானே இருக்குது. அந்த மாதிரி மைவி த்ரெட்ஸ் நிறுவனம் நமது உடல் நலத்திலேயும் ஆரோக்கியத்திலும் அக்கறை கொண்டு ஒரு நல்ல பொருளை இயற்கையான முறையில் தயாரித்து கொடுக்குறாங்க போது நம்ம ரெகுலராக வாங்கத்தானே செய்கிறோம். ஆல்ரெடி நிறையா மக்கள் வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய ஃபீட்பேக்லாம் பார்த்தா நல்லா இருக்குது, நானும் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்லா தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்லா விற்கக்கூடிய ஒரு கம்பெனியில் நாம் போய் பொருள் வாங்குறதுனால அவங்களுக்கு இன்கம் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற போது எப்படி நிறுவனம் உடனே மூடிடுவாங்க அப்படின்னு நம்ம எந்த விதத்தில் சொல்ல முடியும்?
ஏதாவது ஒரு தேவையில்லாத பொருளை கட்டாயப்படுத்தி நம்மக்கிட்ட திணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாம் அதில் கேட்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நாம் வந்து நிறுவனம் கட்டாயம்லாம் படுத்தலை, விருப்பம் இருந்தால் வாங்குங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. நிறைய நபர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, நான் வந்து இதில் பணம் கட்டுறதுக்கு பயமாக இருக்குது, திடீர்னு மூடிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. மன நிறுவனம் உங்களை பணம் கட்டவே சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அப்டேட் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் ஓஎம்மாக கூட ட்ராவல் பண்ணலாம். S G one two three twelve level இருக்குது, அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாக்கள பிஎம்மாக அப்டேட் பண்ணலாம். அது கூட எனக்கு முந்நூற்றறுபது ரூபா கட்ட விருப்பம் இல்லைன்னா ஒம்பது நபர்களை இணைச்சி அவங்கள ஒரு முறை பணம் வாங்க சொன்னீங்க ஐம்பது டு அறுபதுன்னா அவங்கள வச்சு நீங்கள் பிஎம்மாக மாறிக்கலாம். நீங்கள் பிஎம்மாக தகுதியானாவே போதும், நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெனிஃபிட்டையும் நீங்கள் வாங்கலாம். பொருள் வாங்கினா உங்களுக்கு இன்கம் கிடைக்குது, டுவெல் லெவல் ப்ரொமோஷன் முடித்தா உங்களுக்கு இன்கம் கிடைக்குது, அதுக்கு பிஎம் ஆனாவே போதுமானது. உங்களை நிறுவனம் கட்டாயப்படுத்தி உங்களை யாருமே க்ரௌன் மெம்பராகவோ அதை கோல்டு டைமண்டாவோ மாற சொல்லலை. இப்படி ஒரு பிளானெல்லாம் இருக்குது. யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது அவங்க ஜாயின் பண்ணி அமௌண்ட்டு வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. விருப்பம் இல்லாதவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பில் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்கள் விருப்பத்துக்கு தான் நிறுவனம் இருக்குதே தவிர நிறுவனத்தினுடைய விருப்பத்துக்கு இங்கே யாருமே கிடையாது. உங்களுக்கு ஓஎம்மாக ஜாயினாக ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். அடுத்த லெவல் போகணுமா முந்நூற்றறுபது ரூபா ஒரு முறை பே பண்ணுங்கள். அது கூட முடியாதா ஒம்பது நபர்களை ரெஃபர் பண்ணி அவங்கள ஒரு முறை பணம் வாங்க வைங்க, அதை வச்சு நீங்கள் மாறிக்கலாம்னு சொல்லுது. பிஎம்ஏ கூட நீங்கள் லைஃப் டைமே ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொருளை வாங்கணும் விற்கணும்னு எந்த கட்டாயம் கிடையாது, ஆள் சேர்த்தணும்னு எந்த கட்டாயம் கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு ரூல்ஸே இல்லாமல் ஒரு கம்பெனி நம்மளுக்கு ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஃப்ரீயாக கூட நம்ம மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்புறம் எந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேறது? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். குறை சொல்கிறவங்க வெளியிலேருந்து குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறுவனத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நிறுவனத்தினுடைய ஏதாவது ஒரு பிளானில் ஜாயின் பண்ண மக்கள் ஒரு நபர் யாராச்சும் குறை சொன்னாங்கன்னா எனக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஒரு நபர் நான் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு சார் இந்த பிளானில் அவங்க சொல்லக்கூடிய எல்லா விதிமுறைகளையும் கரெக்டாக செஞ்சுருக்கிறேன், கரெக்டாக பேங்க் அக்கௌண்ட் ஐஎஃப்எஸ் கோடு கொடுத்துருக்குறேன், எனக்கு பணம் வரல அப்படின்னு யாராச்சும் ஒரு நபர் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். நீங்கள் எப்படி மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் வந்து ஒரு கேம்ஸு ஏமாத்துறாங்க ஃப்ராடு கம்பெனி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, நீங்கள் கொடுத்த ஆதாரம்லாம் கரெக்டாக இருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரல, நானே என்னுடைய சேனலில் வீடியோ போடுறேன், மைவி த்ரேட்ஸ்ல ஸ்கேம்ஸ் அப்படின்னு நான் போடுறேன். ஆனால் நீங்கள் கரெக்டான அந்த செயலை செஞ்சுருக்கணும். செய்யாமல் சும்மா ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தயவுசெய்து யாரும் கொடுக்கக்கூடாது. கரெக்டான ப்ரூஃப், நீங்கள் மைவி த்ரேட்ஸ் உறுப்பினர் தானே, அவங்களோட யூசர் நேம் என்ன, பாஸ்வேர்டு என்ன, என்னுடைய பேங்க் டீட்டெயில் இது நேரில் கூட நீங்கள் கொடுக்கலாம். நான் வந்து ஃபோனில் அனுப்புனா இதை வச்சு ஏதாச்சும் மாற்றிடுவாங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு பயப்படுறாள் இருந்தால் நீங்கள் நேரில் கூட கொண்டு வந்து காமிக்கலாம். நிறுவனத்துக்கிட்ட போய் நீங்கள் என்ன குறை இருக்குது அதை சொல்லி கேட்கலாம். அதையும் தாண்டி இல்லை கொடுக்கல என்னை ஏமாற்றி தான் செஞ்சிச்சுன்னா ப்ரூஃபோடு கொடுங்க. நானே என்னுடைய சேனலில் மைவி த்ரேட்ஸ் ஸ்கேம் மக்களை ஏமாத்துறது அப்படின்னு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன்.
ஆனால் ஆதாரம் இல்லாத தயவுசெய்து யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்ற இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி புதிய நபர்கள் வந்து உங்களுக்கு காதுக்கு வரக்கூடிய எல்லா செய்தியும் வாங்கி வச்சுக்கிட்டு மைவி த்ரெட்ஸ் நிறுவனம் ஓடுமா இருக்குமா இல்லை படுத்துருமா ஏமாத்திடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வருஷமெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். மைவி த்ரெட்ஸை ஜாயின் பண்ணி நம்மளால் ஏர்ன் பண்ணவே முடியாது. ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் கேள்வி கேட்ட மக்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தின மக்களை இன்றைக்கி ஆயிரத்துலையோ அல்லது பத்தாயிரத்துலையோ இருபதாயிரத்துலையோ வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாங்குகிற நபர்கள் உங்களுக்கு தெரியும், மைவி த்ரெட்ஸ் நிறுவனம் கொடுக்குற நிறுவனமா இல்லை ஏமாத்துற நிறுவனமா இல்லை ஓடுற நிறுவனமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இன்றைக்கி மைவி த்ரெட்ஸை பற்றி ஃப்ராடு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லாங்கன்னா, தெரியாத நபர்கள் எதோ எதோ ஸ்கேமு பித்தலாட்டம் ஏமாத்துறாங்கன்னு சொல்லும்போது நாம் அதில் வாங்கிட்டு இருக்கிறோம். நாம் சொல்கிறதுனால அது என்ன பித்தலாட்ட நிறுவனம் ஆயிருமா என்ன? ஏன்னா மற்றவங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக வேண்டி தான் நான் இத்தனை டைம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நிறுவனம் அடுத்தடுத்து இன்னும் நிறைய இடத்துல ஆஃபீஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க. மக்களுடைய நலத்தில் அக்கறை கொண்டு நிறைய ஸ்டோரெல்லாம் இன்னும் திறக்கிறதுக்கு ரெடியாகி உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதெல்லாம் வந்திருக்குது, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் வந்து அந்த எஸ்ஜி ப்ரொமோஷன் வீடியோலாம் வந்தது. அடுத்தது ஒன் பை ஒன்னாக எல்லாமே வரும். ஸோ நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக நிறுவனம் நிறைய முன்னேற்றங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. நம்மளை வச்சு அவங்க பணம் சம்பாதிக்க போகிறாங்க, அதுலேருந்து நமக்கு ஒரு தொகையை கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதானே. இதில் எல்லாமே பணத்துக்காக தானே ஓடிக்கிட்டு இருக்கிறோம். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு பன்னெண்டு மணி வரைக்கும் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களும் பணம் தான். பன்னெண்டு டு காலையில் ஏழு மணி வரைக்கும் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பணம் தான். இன்றைய காலகட்டத்தில் பணம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் எது நல்ல வாய்ப்பு அப்படின்னு பயன்படுத்தி நம்ம பணம் சம்பாதிக்க தான் பார்க்கணும். எல்லா வாய்ப்பும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எங்கேருந்து கிடைக்கும் பணம்? வீட்டில் உட்காந்துக்கிட்டு சும்மா இந்த மாதிரி யூடியூப்பில் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதில் பண்ணாத அதில் பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? வேலைக்கும் போக முடியாது. இந்த மாதிரி குறை சொல்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களையும் கெடுத்துருவாங்க. ஊரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலைக்கு போய் என்ன பண்ண போகிறீங்க, வாங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்ணையில் உட்காந்து சீட்டாடிட்டு இருப்பாங்க, தாயம் விளையாடிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி கோலி குண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. நான் வேணும்னு யாரும் குறையெல்லாம் சொல்லலைங்க. நம்மளை சுற்றி இருக்கிற நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள். சின்ன வயசுலேருந்தே நல்லா படித்து ஒரு நல்லா வேலைக்கு போகிற நபர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பத்துலேருந்தே அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஊரில் பார்த்தீங்கன்னா சும்மா சுற்றிக்கிட்டு திரிவாங்க இல்லையா, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்துங்க ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே கொஞ்சம் பேடாக தான் இருக்கும். அதனால் நம்ம செயலை நம்ம சரியாக செய்யணுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு அதில் ஒரு இன்கம் கண்டிப்பாக கிடைக்கும். வர வாய்ப்பெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு, பார்க்குற நபரெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு, ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லிக்கிட்டே இருந்தால் எல்லாத்தையும் எல்லா பற்றியும் எப்போ வேணும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. அதனால் இந்த புதிய நபர்களை பயப்படுறதுக்கு தயவுசெய்து யாரும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை சார், நிறைய டிவி சேனலில் யூடியூப்லாம் வருதுன்னா உங்களுக்கு நம்பிக்கை வர வரை வெயிட் பண்ணுங்கள். எப்போ எவ்வளோ நாள் சார் வெயிட் பண்ணலாம், எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுங்கள். கம்பெனி அங்கே தான் இருக்கும்போது எங்கேயும் ஓடிடாது. உங்களுக்கு எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். லாஸ்ட்டாக ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் சொல்கிறேன். எவ்வளோ பெரிய சமுத்திரமாக இருந்தாலும் நீச்சல் தெரிஞ்சவன் போனோடனே டக்குன்னு குதிச்சிருவான், ஏன்னா அவனுக்கு நீச்சல் தெரியும், மேலே வந்துடுவான். நீச்சல் தெரியாதவன் என்ன பண்ணுவான், படிக்கட்டில் இறங்கி உக்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் கற்றுக்கிட்டு அந்த மாதிரி குதிப்பாங்க. மைவி த்ரீ ஆட்ஸில் நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைக்கி அவங்களால முடிஞ்ச நம்பிக்கை என்னவோ கோல்டோ டைமண்டோ க்ரௌனோ மாறுறாங்க. அப்படி நம்பிக்கை இல்லாத இருக்கிற நபர்கள் பிஎம்மில் இருக்காங்க. நீங்களாம் நிறுவனத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஒரு வருஷன்றது இன்னும் ரெண்டு வருஷம் கூட டைம் எடுத்துங்க, நம்பிக்கை வர வைங்க. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச பிளானில் அப்டேட்டை மாறிக்குங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இதுவே ரொம்ப லென்த்தான வீடியோன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்கிறோம், அதனால் கேளுங்க, தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரியான நிறுவனத்தில் நாம் ஜாயின் பண்ணி தான் பார்க்கலாம், ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு யாராச்சும் நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், ஃபோன் நம்பர், பிறந்த தேதி, மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கால் பண்ணலாம், உங்கள் சந்தேகம் எது வந்தாலும் தீர்த்து வைக்கலாம். அதேமாதிரி இன்னொரு கொஸ்டின், ரெண்டு மூணு நாளாக சார் நீங்கள் போன வாரம் கூட லைவே வைக்கல டெலிகிராமில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு காரணம் வந்து ஃப்ரெண்டோட தம்பி மேரேஜ், அதனால் வைக்க முடியல. கண்டிப்பாக இந்த வாரத்துலேருந்து லைவு ரெகுலராக நம்ம வைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நிறைய நபர்கள் சில டவுட்ஸ்லாம் நம்மளை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ளைன் வந்து சரியாக ஃபோன் எடுக்கல சார், எனக்கு எந்த ஒரு கைட்லைன்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வாரத்துலேருந்து ரெகுலராக வச்சிடலாம். இனிமேல் இந்த மாதிரியான